வணக்கம். வெப்துனியா செய்திகள். பதினைந்து திமுக எம்.எல்.ஏக்கள் விரைவில் அதிமுகவில், தினகரன் அதிர்ச்சி தகவல். மருத்துவமனையில் Jayalalithaa என்னை பார்த்து வணங்கினார், TTV Dinakaran பேட்டி. ரேஷன் கடைகளை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம், கனிமொழி கைது. Jayalalithaa வின் கல்லறையில் எடப்பாடி தியானம் எப்பொழுது? சுப.வீரபாண்டியன் கேள்வி. விரிவான செய்திகள். திமுக எம்.எல்.ஏக்கள் சிலர் விரைவில் அதிமுகவில் இணைய உள்ளதாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran கருத்து தெரிவித்துள்ளார். மறைந்த முதல்வர் Jayalalithaa வின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நேற்று திருவொற்றியூரில் நடைபெற்றது. அதில் TTV Dinakaran கலந்து கொண்டு பேசினார். அதில் ஆர் கே நகர் தொகுதியில் அதிமுக வேட்பாளரை ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் கழகத்தினர் வெற்றி பெற செய்ய வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பத்து பதினைந்து திமுக எம்.எல்.ஏக்கள் எங்களை தொடர்பு கொண்டு பேசி வருகிறார்கள், அவர்கள் விரைவில் அதிமுகவில் இணைவார்கள் என தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalithaa அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற எழுபத்தைந்து நாட்களில் சசிகலாவை தவிர வேறு யாரும் பார்க்க அனுமதிக்கப்படவில்லை என்ற குற்றம் சாட்டப்பட்டு வரும் நிலையில் தான் Jayalalithaa வை கண்ணாடி வழியாக பார்த்ததாகவும் Jayalalithaa தனக்கு வணக்கம் வைத்ததாகவும் TTV Dinakaran பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். மேலும் Jayalalithaa மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முதல் பத்து நாட்கள் சசிகலாவை கூட பார்க்க மருத்துவர்கள் அனுமதிக்கவில்லை என்றும் பத்து நாட்களுக்கு பின்னர் நான் உட்பட ஒரு சிலர் Jayalalithaa வை சந்தித்ததாகவும் TTV Dinakaran கூறியுள்ளார். சமீப காலமாக ரேஷன் கடைகளில் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் விநியோகிக்கப்படுவதில்லை என்று புகார்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக பருப்பு வகைகள் மற்றும் சர்க்கரை ஆகியவை மக்களுக்கு வழங்கப்படுவதில்லை. இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுகவினர் ரேஷன் கடைகளை முற்றுகையிட்டு இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ரேஷன் கடையை திமுக MP Kanimozhi தலைமையில் முற்றுகையிட்டனர். அப்போது அவர்களை போலீசார் கைது செய்தனர். திருவான்மியூரில் எம்எல்ஏ வாகை சந்திரசேகரன், சிந்தாதிரிப்பேட்டையில் ஜே அன்பழகன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். Jayalalithaa மறைவுக்கு பிறகு அதிமுக வாக்குகளை கைப்பற்ற துடிக்கும் தலைவர்கள் தற்போது கையாண்டு வரும் வழி தியானம். திடீரென Jayalalithaa சமாதிக்கு சென்று தியானம் செய்வதும் பின்னர் செய்தியாளர்களிடம் பரபரப்பாக ஏதாவது ஒன்றை சொல்வதும் வாடிக்கையாகிவிட்டது. ஓ பன்னீர்செல்வம் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த பின்னர் திடீரென Jayalalithaa சமாதியில் அமர்ந்து நாற்பது நிமிடங்கள் தியானத்தில் ஈடுபட்டார். அதே போன்று சொத்து குவிப்பு வழக்கில் சிறை தண்டனை பெற்ற சசிகலா சிறைக்கு செல்லும் முன் Jayalalithaa சமாதிக்கு சென்று மூன்று முறை அடித்து சத்தியம் செய்தார். இந்நிலையில் நேற்று இரவு எட்டரை மணி அளவில் சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள Jayalalithaa வின் சமாதிக்கு தீபா வந்தார். அதன் பின் அங்கு தியானத்தில் இருந்தார். இது குறித்து திராவிட இயக்க தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் சுப.வீரபாண்டியன் தம்முடைய ட்விட்டர் பக்கத்தில், Jayalalithaa கல்லறையில் தீபா நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் தியானம், பன்னீரை விட ஐந்து நிமிடங்கள் கூடுதல், அடுத்து வருபவர் ஐம்பது நிமிடங்களாவது அமர வேண்டும், எடப்பாடி எப்பொழுது என்றும் Jayalalithaa என்ன யோகா டீச்சரா என்றும் பதிவிட்டுள்ளார்.
இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மேலும் செய்திகளை காண தமிழ் டாட் webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.